ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல ரொம்ப ரொம்ப சுவையான காராமணி காய்கறியெல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக ஒரு அருமையான குழம்பு வைக்க போகிறோம். இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இது செய்கிறதுக்கு முதல்ல காராமணி பயிரை லைட்டாக வறுத்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஊற விட்டுருங்க. சுவையான காராமணி காய்கறி குழம்பை கொஞ்ச நேரத்தில் கமகமன்னு நம்ம செஞ்சிடலாம். எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்கிறீங்களோ அதில் 50 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டுருங்க. வெங்காயம் 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. பழமான தக்காளியாக இருந்தால் பெருசாக இருந்தால் 2 சேருங்க, சின்னதாக இருந்தால் 3 சேர்த்துக்குங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே அழகாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இந்த காய்கறி அதில் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா கலந்து விடுங்க. என்னடா இவங்க உப்பு சேர்க்கலேன்னு பார்க்காதீங்க, நான் சேர்க்குற சீன் வந்து கொஞ்சம் போடும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ உப்பு சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி இதில் வந்து சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடினா வீட்டில் அரைச்ச தனியாக கலந்த மிளகாய் தூள் வந்து இதில் சேர்த்துருக்கேன். அவ்வளவுதான். வீட்டு மசாலா சேர்த்து ரொம்ப ரொம்ப சுவையான குழம்பு இப்போ நம்ம வந்து வச்சிட்ருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மிளகாய் பொடியை இதே போல் சேர்த்து வதக்கி விட்டிங்கன்னா நல்லா கமகமன்னு வாசனையாக அருமையான குழம்பு வந்து நமக்கு கிடைக்கும். தேவைக்கேற்ப, அதாவது காய் வேகிற அளவுக்கு முதல்ல வந்து தண்ணியை சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் பாதி மூடி தேங்காவை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நல்லா கொஞ்ச நேரம் காய் வெந்ததுக்கப்புறம் பாதி மூடி தேங்காவை நான் அரைச்சி வச்சுருந்தேன், அதை வந்து இதில் வந்து சேர்த்துட்டேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விடக்கூடாது. ஒரே ஒரு கொதி கொதிச்ச உடனே கலந்து விட்டு இறக்கிடணும். இப்போ எடுத்து சுவையாக சுட சுட சாப்பாட்டில் போட்டு அருமையாக சாப்பிட்லாம். நல்ல ஒரு தரமான குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் வச்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனலில் நல்ல நல்ல வீடியோஸ் இருக்குது, போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.